மிக சுருக்கமாக பேசி எனக்கு நேரத்தை வழங்கிய திரு தேவராஜன், திரு பாலுசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த 25 படைப்பாளிகளை பற்றியுமே தனித்தனியாக கால் மணி நேரம் பேசலாம். ஆனால் எனக்கு மொத்தமாக கால் மணி நேரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு அரிய வாய்ப்பு. வளர்ந்து கொண்டிருக்கிற படைப்பாளர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய ஒரு பெரிய பேர். திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் தமிழகமெங்கும் இந்தியாவெங்கும் உலகெங்கும் பாராட்டப்படுகிற ஒரு ஆளுமையாக திகழ்கிறார். முக்கியமாக இந்த ஈரோடு புத்தக காட்சி, அதில் அவர் நிர்மாணிக்கிற எண்ணற்ற அரங்குகள், சென்னை புத்தக கண்காட்சியை விடவும் கூடுதலாக இங்கு அரங்குகள் அமைவதையும் இந்த கண்காட்சியை பற்றி நாடெங்கும் பேசப்படுவதையும் நான் கண்டிருக்கிறேன். ஒரு நண்பர் சொன்னார், அது அப்படித்தான் இருக்கும், அவரே ஸ்டாலின் குணசேகரன் அல்லவா, ஏராளமான ஸ்டால்கள் இருப்பதில் ஆச்சரியம் இல்லையே என்று ஒரு நண்பர் சொன்னார். நல்ல தேர்ந்த ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு அவையில் பேசுகிற போது ஒரு பொறுப்பு வருகிறது. இந்த 25 படைப்பாளிகள் முக்கியமாக நான் பெரிதும் மதிக்கிற நுணுக்கமான எழுத்துக்கள் எழுதுகிற சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற தேவி பாரதி அவர்கள். இவர்களில் குழந்தை இலக்கியம் படைக்கிறவர்கள் இருக்கிறார்கள், கட்டுரைகள் படைக்கிறவர்கள், சிறுகதை நாவலாசிரியர்கள், ஆய்வு கட்டுரை எழுதுகிறவர்கள் என்றிப்படி எல்லா வகையான எழுத்து சார்ந்த துறையில் ஈடுபடுபவர்களுக்கும் இன்று கௌரவம் தரப்பட்டிருக்கிறது. அப்படியானால் என் பேச்சு எப்படி அமைய வேண்டும் என்று யோசித்தேன். ஒரு துறையை பற்றி அல்லாமல் எல்லா துறைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேசினால் பொருத்தமாக இருக்கும். அப்படி என்ன விஷயம் இருக்கிறது என்று சிந்தித்த போது எனக்கு நினைவுக்கு வந்த துறை விமர்சனத்துறை. இந்த அத்தனை துறையினரை பற்றியும் இவர்கள் எழுதுகிற அத்தனை எழுத்துக்களை பற்றியும் தமிழில் விமர்சனங்கள் வருகின்றன. விமர்சனத்தினுடைய நோக்கம் என்ன? அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்பது, அதுதான் லட்சிய நோக்கம். ஆனால் தமிழில் உண்மையிலேயே சரியான விமர்சனம் இருக்கிறதா, சரியான விமர்சகர் இருக்கிறாரா என்பது ஒரு பெரிய கேள்வி. ஒரு பிரபல விமர்சகர் அகிலனுடைய சித்திரப்பாவை ஞானபீட பரிசு பெற்ற போது அதை ஆங்கிலத்தில் தாக்கு தாக்கென்று தாக்கி அந்த விமர்சனம் ஒரு ஆங்கில பத்திரிகையில் வெளியாயிற்று. அதே விமர்சகர் அதே சித்திரப்பாவை பற்றி வானளாவ புகழ்ந்து எழுதிய விமர்சனம் தமிழில் வெளியாயிற்று. அவரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் கேட்டேன், நீங்கள் ஒரே நபர் தானே, ஒரு அபிப்பிராயம் தானே இருக்க முடியும், ஆங்கிலத்தில் திட்டுகிறீர்கள், தமிழில் போற்றுகிறீர்கள், எப்படி இது என்று கேட்டேன்.
அவர் சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, ஒரு மனிதருக்கு இரு மொழிகளில் இரு வேறுபட்ட அபிப்பிராயங்கள் இருக்கக்கூடாதா என்ன என்று கேட்டுவிட்டு தொலைபேசியை வைத்து விட்டார். இது எதற்கு சொல்கிறேன் என்றால், விமர்சகர்களால் பாதிக்கப்படாமல் இருக்கிற மன உறுதி முதலில் தமிழ் படைப்பாளிகளுக்கு வர வேண்டும். நம்மை போற்றுபவர்களை பார்த்து நாம் ஆனந்தப்படவும் கூடாது, நம்மை தூற்றுபவர்களை பார்த்து நாம் சோர்ந்து போகவும் கூடாது. அமைதியாக நம்முடைய பணியை செய்ய வேண்டும். கானா சுப்பிரமணியம், வெங்கட் சாமிநாதன் இருவரும் தமிழின் புகழ்பெற்ற கடந்த கால விமர்சகர்கள். கானா சுப்பிரமணியத்திற்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கிறது. வெங்கட் சாமிநாதன் எழுத்தின் மேல் கொண்ட மயக்கத்தால் தஞ்சை பிரகாஷ் வெங்கட் சாமிநாதன் எழுதுகிறார் என்பதன் சுருக்கமாக வே சா ஏ என்று ஒரு பத்திரிகையை நடத்தினார். இவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை என்றாலும் கூட இவர்கள் எல்லா நேரங்களிலும் சரியான விமர்சனத்தை தான் செய்திருக்கிறார்களா என்கிற கேள்வியும் நமக்கு எழுகிறது. ஆனால் இவர்களுடைய உறுதியான நிலைப்பாடு பாராட்டத்தக்கது. கானா சுப்பிரமணியம் அவர்கள் அகில இந்திய இதழ் ஒன்றில் ஆங்கிலத்தில் ஓராண்டு நடந்த தமிழ் படைப்பை பற்றி, படைப்புலகத்தை பற்றி டிசம்பர் மாதம் ஒரு விமர்சனம் எழுதியிருந்தார். அதில் ஒரு பெண் எழுத்தாளரை பற்றி குறிப்பிட்டு, இவர் 2-3 நாவல்கள் எழுதியிருக்கிறார், சுமாராக எழுதுகிறார் என்பதாக அவர் எழுதியிருந்தார். அந்த பெண் எழுத்தாளருக்கு கடும் கோபம். என்னுடைய 2-3 நாவல்களை படித்துவிட்டு நீங்கள் இப்படி எழுதலாமா? இதுவரை நான் 17 நாவல்கள் படைத்திருக்கிறேன், அவை அனைத்தையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், இதையெல்லாம் முழுமையாக படித்துவிட்டு எழுத வேண்டுகிறேன் என்று ஒரு கடிதத்தோடு ஒரு பெரிய கட்டுக்கட்டி அத்தனை புத்தகங்களையும் அனுப்பி வைத்தார். இந்த சம்பவத்தை எழுதிவிட்டு கானாசு எழுதினார், சென்ற இதழில் நான் எழுதிய வாக்கியம் அம்மையார் சுமாராக எழுதுகிறார், திருத்தி எழுதப்பட வேண்டிய வாக்கியம் அம்மையார் தொடர்ந்து சுமாராகவே எழுதுகிறார் என்று எழுதியிருந்தார். அந்த நிலைப்பாடு பாராட்டத்தக்கது. ஆனால் இவர்கள் பொதுவாக தமிழ் விமர்சகர்கள் தமிழில் பல வகை போக்கு இருக்கும் என்பதை உணர்வதில்லை. தமிழில் பொது உடைமை போக்கு இருக்கிறது, காந்திய இலக்கிய போக்கு இருக்கிறது, ஜனரஞ்சக இலக்கிய போக்கு இருக்கிறது, வட்டார வழக்கு இலக்கியம் என்று ஒரு தனித்த வகை இருக்கிறது. எல்லாவற்றிலும் மேலானவற்றை கொண்டாட வேண்டும், சராசரியானவற்றை புறந்தள்ள வேண்டும் என்கிற கோட்பாட்டை உடைய விமர்சகர்கள் மிக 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 அரிதாகிவிட்டார்கள். என்னுடைய இனிய நண்பரும் என்னுடைய மிகுந்த மரியாதைக்குரியவருமான கவிஞர் மு. மேத்தா பற்றி ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் இன்று பேசிய போது மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. அற்புதமான ஒரு கவிஞர்.
மிகச்சிறந்த கவிதைகளை எழுதியவர். மண் வாழ்க்கை மேடையில் நான் மாபெரிய காவியம், மாபெரிய காவியத்தின் மனம் சிதைந்த ஓவியம், வஞ்சி மலர் ஊமை மன மாளிகைக்கு அதிபதி, மாளிகையின் அதிபதிக்கு மனதில் இல்லை நிம்மதி என்றெல்லாம் அவர் எழுதிய கவிதைகளை என்னுடைய MA படித்த காலங்களில் ரசித்து ரசித்து வாசித்திருக்கிறேன். அவர்தான் தமிழில் முதல் முறையாக சிறுகதைகளில் வருகிற மாதிரி புதிய உத்தியில் கவிதைகளை எழுதினார். கவிதைகளில் ஒரு புது வகையான கவிதை அமைப்பை அவர் தோற்றுவித்தார். அப்படி அவர் எழுதிய கவிதை தான் செருப்புக்களுடன் ஒரு பேட்டி என்கிற கவிதை. ஒரு நிருபர் செருப்பை பேட்டி காண்கிறார். செருப்பு பதில் சொல்லிக்கொண்டே வருகிறது. முதலில் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை காட்டுகிறோம், பிறகு பிறகு பாதம் படப்பட படிந்து விடுகிறோம். எதிர்ப்பு கூட்டம் நடத்தலாமே, பல திருமண மண்டபங்களின் வாசலிலும் ஆலயங்களின் வாசலிலும் கூட்டம் போடுகிறோம், ஆனால் விரைவில் எங்களை கலைத்து விடுகிறார்கள் என்றெல்லாம் அந்த செருப்பு பதில் சொல்லிக்கொண்டே வரும். இந்த நிருபர் கேட்பார், கடைசியாக ஏதாவது இனிய நினைவு? செருப்பு பதில் சொல்லும், தலைவன் வந்ததும் நாணத்தால் கவிழும் தலைவியின் தாமரை கண்கள் தலைவன் முகத்தை பார்ப்பதற்கு முன்னால் எங்களைத்தான் பார்க்கின்றன என்று செருப்பு பதில் சொல்லும். இதெல்லாம் மிக அழகான ஒரு கற்பனை. ஆனால் இந்த அற்புதமான மு. மேத்தாவை பற்றி வெங்கட் சாமிநாதன் எழுதினார், மேத்தா ஒரு கவிஞர் அல்ல, எதிர்காலத்தில் அவர் கவிஞர் ஆகலாம், அதற்கான சின்ன சின்ன கூறுகள் அவர் கவிதைகளில் தென்படுகின்றன. ஆனால் இது கூட எல்லா இந்திய குடிமகனும் என்றாவது ஒரு நாள் ஜனாதிபதி ஆகலாம் என்கிற மாதிரி என்று அவர் எழுதினார். ஆனால் இந்த விமர்சன வரிகளின் அழகு நன்றாக இருக்கிறது என்று சொல்லி மேத்தா அதை தன்னுடைய கவிதை புத்தகத்திலேயே எடுத்து போட்டுக்கொண்டார். இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இங்கு வீற்றிருக்கிற அத்தனை படைப்பாளிகளும் எதிர்காலத்தில் அவர்களுடைய படைப்பை பற்றி வருகிற விமர்சனங்களால் சோர்ந்து விடக்கூடாது. உண்மையான விமர்சகர் என்று ஒருவரோ, உண்மையான விமர்சனம் என்று ஒன்றோ தமிழில் முழுமையாக எழுதப்பட்டதாக எனக்கு தோன்றவில்லை. தீபம் நா பார்த்தசாரதியை தமிழ் இலக்கியத்திலிருந்து புறக்கணிக்க முடியாது, அப்படி ஒரு தனித்த நடை அவருடையது. ஆனால் கானாசு போன்றவர்கள் லட்சியவாத எழுத்து என்று சொல்லி அவரை முழுமையாக புறந்தள்ளி விட்டார்கள். இது சரியான தமிழ் வளர்ச்சிக்கு உதவாது. கடந்த கால தமிழை பார்த்தால் அங்கே கம்பரும் இருக்கிறார், காளமேகமும் இருக்கிறார், குற்றால குறவஞ்சி எழுதிய திருகூடராசப்ப கவிராயரும் இருக்கிறார். அப்படித்தான் தமிழ் வளர முடியும். எண்ணற்ற வகைகளில் எண்ணற்ற விதங்களில் தமிழ் மொழி வளர வேண்டும், விரிய வேண்டும். பல்வேறு வகைகளில் தமிழை நாம் கையாள வேண்டும். திரு தேவபாரதி போன்றவர்கள் இன்றைய நவீன உலகின் உளவியல் சார்ந்த சிக்கல்களை இதுவரையில் வசப்படுத்தாத மொழி நடையில் வார்த்தைகளில் வசப்படுத்தி எழுதுகிறார்கள். அப்படி ஒரு புதிய போக்கு இன்றைய இளைஞர்களிடையே வந்திருக்கிறது. மரபு சார்ந்த விஷயங்களையே எழுதி புண்ணியமில்லை என்று புதிது புதிதாக பல்வேறு விஷயங்கள் வந்துவிட்டன. அந்த விஷயங்களை எல்லாம் இலக்கியத்தில் கொண்டு வர வேண்டும். மரபு கவிதை என்பது அமைப்பால் பல நூற்றாண்டுகளாக வருவது.
ஆனால் தாப்பி வரதராசன் என்பவர் பல நூற்றாண்டாக வருகிற மரபு கவிதையில் இன்றைய நவீன விஷயத்தை உட்படுத்துகிறார். தலைவன் தலைவி பிரிவுத்துயரால் உடல் மெலியும் என்பது பொதுவாக உள்ள மரபார்ந்த சிந்தனை. தலைவனும் தலைவியும் அந்த வெயிட் பார்க்கிற மிஷின், எடை பார்க்கிற கருவியில் ஏறி நிற்கிறார்கள். எடைகான் பொறிமேல் ஏறினர் இருவர், அடைமழை போல் அவர் அன்புறு காதலர். அவர்கள் இருவருமாக ஏறி நின்றதும் ஓர் எடை வருகிறது. பிறகு தனித்தனியாக ஏறி நிற்கிறார்கள். இரண்டு எடைகள் வருகின்றன. அந்த இரண்டு எடைகளையும் கூட்டி பார்க்கிறார்கள். சரியான கருவியாக இருந்தால் சேர்ந்து நின்றபோது இருந்த எடைக்கு சமமாக இருக்க வேண்டும். ஆனால் சேர்ந்து நின்றபோது வந்த எடையை விட தனித்தனியாக நின்றபோது வந்த எடையின் கூட்டுத்தொகை 4 கிலோ குறைவாக இருக்கிறது. கவிஞர் எழுதுகிறார், அது பிரிவு துயரால் இழந்த எடை என்று எழுதுகிறார். ஒரு மரபார்ந்த விஷயம், ஆனால் அது நவீன விஷயத்தில் உட்படுத்திக் கொள்கிறது. தீபம் நா பார்த்தசாரதி ஒரு நாவலில் எழுதுகிறார், கதாநாயகி அவளுக்கு 3 நாட்களுக்கு முன்னால் இன்னொருவனோடு திருமணமாகிவிட்டது. அவள் இன்னொருவனது மனைவியாக அந்த பழைய காதலனான கதாநாயகனை சந்திக்க வருகிறாள். அவன் அவள் காலை பார்க்கிறான். அவள் காலில் மருதோன்றி மருதாணி, சிவப்பு அந்த மருதாணி இட்டிருக்கிறாள். அதை பார்த்ததும் அவன் நினைத்துக் கொள்கிறான், இவள் 3 நாட்களுக்கு முன்பிருந்து இன்னொருவனுக்கு தான் சொந்தம் என்பதை சிவப்பு மையால் அடிக்கோடிட்டு உணர்த்துகிறாளோ என்று அவன் நினைப்பதாக அவர் எழுதுகிறார். சிவப்பு மையால் அடிக்கோடிடுவது என்பது இன்றைய விஷயம். ஆனால் அதை நவீன சிந்தனையில் புதிதாக புகுத்தி நமக்கு காட்டும்போது அந்த இலக்கியம் ஒரு அழகான எழிலை பெறுகிறது. எனவே படைப்பாளிகள் நிறைய வாசிக்க வேண்டும், நிறைய எழுத வேண்டும். நவீன சிந்தனைகளை, இன்றைய விஞ்ஞானத்தை, இன்றைய விஞ்ஞான உலகின் பல்வேறு வகையான இடர்பாடுகளை, நாம் தனித்தனி தீவுகளாக மாறிவிட்டோம் என்பதை இன்று இந்த முகநூலிலும் வாட்ஸ்அப்பிலும் நம்முடைய நேரத்தை நாம் தொலைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் அவர்கள் எழுத வேண்டும். புத்தக வாசிப்பு முக்கியம் என்று நாம் சொல்கிறோம். சிலர் கேள்வி கேட்கிறார்கள், ஏன் அருமையான நாடகங்கள் தொலைக்காட்சியில் வருகின்றன, அருமையான திரைப்படங்கள் வருகின்றன, இவற்றையெல்லாம் பார்த்தால் போதாதா, எதற்கு புத்தகம் வாசிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கலாம். இவற்றில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாகவும் கூட மன எழுச்சி பெறலாம். ஆனால் புத்தக வாசிப்பு என்பது மனதினுடைய நுண்ணிய நரம்புகளை தூண்டி நம்முடைய சிந்தனை சக்தியை அதிகரிக்கிறது. அதன் மூலமாக வாழ்க்கையை நாம் பார்க்கிற பார்வை விசாலப்படுகிறது. வலம்புரி ஜான் ஒரு வாக்கியம் எழுதினார். அந்த வாக்கியத்தை நீங்கள் நினைத்து பார்த்து கொண்டே இருக்கலாம். அதை எந்த காணொளியிலோ எந்த தொலைக்காட்சியிலோ எந்த திரைப்படத்திலோ காட்ட முடியாது. சின்ன வாக்கியம்.
நமக்கு தெரியாதவை எல்லாம் தெரியாதவை தானே தவிர இல்லாதவை அல்ல. யோசித்து பாருங்கள், எத்தனையோ விஷயங்களை அது சொல்லிக் கொண்டு போகும். புத்தர் எழுதுகிறார், உடலும் மனமும் ஒன்றுக்கொன்று முரணானது. உடலை வலிமை செய்ய வேண்டுமானால் அசைத்து வலிமை செய்ய வேண்டும், மனத்தை வலிமை செய்ய வேண்டுமானால் அதை அசையாமல் இருக்க செய்ய வேண்டும். நினைத்து பாருங்கள், இது எப்படி நீங்கள் காட்சி ஊடகத்தில் காண்பிக்க முடியும்? எனவே எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் புத்தக வாசிப்பு என்பது தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு வாசிக்கிறவர்கள், வாசிக்கிற தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வித்தியாசமான கோணத்தில் பார்க்க தொடங்குவார்கள். இன்பமோ துன்பமோ எதுவும் அவர்களை பாதிக்காது. மிகுந்த மனச்சாந்தியோடு தங்களுடைய சொந்த வாழ்க்கையை அவர்கள் ஆனந்தமாக வாழ கற்றுக்கொள்வார்கள். புத்தக வாசிப்பின் பயன் என்ன என்றால், மனதினுடைய நிரந்தரமான ஆனந்தத்தை நமக்கு எடுத்து சொல்வதுதான் புத்தக வாசிப்பு. புத்தகத்தை வாசிக்க வாசிக்க வாழ்க்கையை பக்குவமாக எதிர்கொள்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு வரும். ஏராளமான உலக பேராளுமைகளை, அவர்களுடைய வரலாறுகளை நீங்கள் வாசித்தால் அவர்கள் எல்லோரும் நிறைய புத்தகம் வாசித்தவர்கள் என்பது தெரியும். மகாத்மா காந்தி டால்ஸ்டாயின் புத்தகங்களை எல்லாம் வாசித்து ஈர்க்கப்பட்டார் இல்லையா? புத்தக வாசிப்பு ஒன்றுதான் நம்மை கடைத்தேற்றும். எல்லா வகையான புத்தகங்களும் இருக்கின்றன, பல்வேறு வகையான கருத்துக்களை சொல்கிற புத்தகங்கள். உங்கள் வாழ்க்கையை எந்த கண்ணோட்டத்தில் வாழ விரும்புகிறீர்களோ அதற்கு தேவையான புத்தகங்கள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை நீங்கள் வாசிக்கலாம், உங்கள் மனத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம், வாழ்க்கையை மேலும் மேலும் வளமாக்கலாம். இன்றைய எழுத்தாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான செய்தி, இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவை கம்பர் அல்ல, வள்ளுவர். எல்லோருக்கும் நேர பற்றாக்குறை இருக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான நாவல் இன்று புகழ் பெறுகிறது என்று சொன்னால் பெரும்பாலும் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து அதை படிக்காமலேயே அது சிறந்த நாவல் என்று சொல்லிவிடுகிறார்கள். யாரும் படிப்பதில்லை. பக்கம் பக்கமாக 700 பக்கம் 1000 பக்கம் என்றெல்லாம் எழுதுகிற நாவல்களை படிக்கிறவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஆனால் சின்னதாக சிறியதாக எதையாவது எழுதினால் அதை பல இடங்களில் மேற்கோள் காட்டுகிறார்கள், பேசுகிறார்கள், அது மீண்டும் மீண்டும் படிக்கப்படுகிறது. இன்று புதுக்கவிதையிலேயே ஹைக்கூ என்று ஒரு கவிதை வந்திருக்கிறது. 3 வரியில் ஒரு கருத்தை சொல்வது. என்னுடைய நண்பர் இயக்குனர் பிருந்தா சாரதி எழுதினார், வண்ணத்து பூச்சி ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்தது, ஊஞ்சலுக்கு மலரும் நினைவுகள் என்று எழுதினார். ஒரு காலத்தில் அந்த ஊஞ்சல் பூவோடு இலையோடு இருந்தபோது பல வண்ணத்து பூச்சிகள் வந்தன. இன்று அது வெறும் ஊஞ்சல், இறந்து போன மரம். ஆனால் அதில் வண்ணத்து பூச்சி வந்து உட்கார்கிற பொழுது அதற்கு மலரும் நினைவுகள் என்று 3 வரியில் எழுதினால் அதை படிக்கிறோம், அதை சிந்திக்கிறோம், அதை பற்றி நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஒரு பக்க கதைகள் வந்துவிட்டன. ஒரு காலகட்டத்தில் 6 லட்சத்திற்கு மேல் விற்ற பத்திரிகைகளில் வணிக ரீதியாக ஒரு பக்க பத்திரிகைகள் நிறைய வந்தன. ஆனால் இப்போது நல்ல கருத்தாழமுள்ள ஒரு பக்க கதைகள் நிறைய வரத் தொடங்கி இருக்கின்றன.
கும்பகோணத்தில் நடைபெற்ற தீ விபத்து ஞாபகம் இருக்கும். ஒரு பள்ளிக்கூடத்தில் நெருப்பு பற்றி கொண்ட போது குழந்தைகளை கூட காப்பாற்றாமல் ஆசிரியர்கள் எல்லாம் ஓடினார்கள் என்றெல்லாம் அந்த காலகட்டத்தில் செய்தி வந்தது. அந்த செய்தி நாளிதழ்களில் நிறைய அலசப்பட்டது. எண்ணற்ற நாளிதழ்கள் கட்டுரைகளை பிரசுரித்தன. அப்போது கல்கி வார இதழில் சேதுராமன் என்பவர் ஒரு பக்க கதையை எழுதியிருந்தார். ஒரே ஒரு பக்க கதை. ஆனால் அத்தனை நாளிதழ்களும் தந்த தாக்கத்தை விட அதிகமான தாக்கத்தை அந்த கதை உண்டு பண்ணியது. காரணம், அது படைப்பிலக்கியம். எப்பொழுதுமே செய்தியை விட படைப்பிலக்கியம் அதிக வேகத்தோடு நம்மை தாக்கும். அந்த கதை இதுதான். ஒரு தாய் தந்தை தன்னுடைய 3 வயது மகளை பள்ளியில் அழைத்து செல்கிறார்கள். இந்த தலைமை ஆசிரியை அந்த சிறுமியிடம் கேள்வி கேட்கிறாள். என்னுடைய கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொன்னா உன்னை ஸ்கூலில் சேர்த்துக்கிறோம். உன் பேர் என்னம்மா? பரிமளா. உங்கள் அப்பா பேர் என்ன? ராமசாமி. அம்மா பேர் என்ன? முனியம்மா. இது என்ன சொல்லி பார்க்கலாம். லீஃப் மேடம், இலை. இதனுடைய நிறம் என்ன? பச்சை, கிரீன். நல்லது, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்ட, கட்டாயமாக உன்னை எங்கள் ஸ்கூலில் சேர்த்துக்கிறோம். ஆனால் மேடம், நான் கூட உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்ன நீ கேட்குறியா? சரி சரி கேளு. என்ன? இல்லை, உங்கள் ஸ்கூலில் நெருப்பு பிடிச்சா அப்போது எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்களும் ஓடிடுவீங்களா என்று அந்த கதையை முடிகிறது. ஒரு எண்ணற்ற கட்டுரைகள் செய்யாத ஒரு பெரிய தாக்கத்தை அந்த ஒரு பக்க கதை செய்தது. எனவே மிக பிரம்மாண்டமான நாவல்களுடைய காலம், காப்பியங்களுடைய காலம், ஐம்பெருங்காப்பியங்களுடைய காலம், இதெல்லாம் இப்பொழுது மலையேறிவிட்டது. யாருக்கும் நேரமில்லை. ஆனால் மிகச் சுருக்கமாக மிக சுவாரஸ்யமாக 2 வரி 3 வரி எழுதினால், ஒரு பக்கம் 2 பக்கம் எழுதினால் அதை மக்கள் படிக்கிறார்கள். ரவீந்திரநாத் தாகூர் அவரிடம் ஒரு பழக்கம் இருந்தது. அப்படியே உணர்வு பொங்க கவிதை எழுத மாட்டார். கவிதைக்கான குறிப்புகளை எழுதி வைத்துக் கொள்வார். பிறகு தமக்கு நேரம் கிடைக்கிற பொழுது ஒரு உணர்வெழுச்சியோடு அவற்றை கவிதையாக்குவார். அப்படி சில குறிப்புகளை அவர் எழுதி வைத்தார். ஆனால் அவற்றை கவிதை ஆக்குவதற்கு முன்பாக அவர் காலமாகிவிட்டார். தாகூருடைய குறிப்புகள் என்பதால் அவற்றின் முக்கியத்துவம் கருதி அதையும் புத்தகமாக வெளியிட்டார்கள். ஸ்ட்ரே தாட்ஸ் என்பது அந்த புத்தகத்தினுடைய பெயர். அதில் ஒவ்வொரு குறிப்பும் 2 வரி 3 வரி நம்மை நீண்ட நேரம் சிந்தனையில் ஆழ்த்தும். அதில் ஒரு குறிப்பு, பனித்துளி என்பது தாமரை இலையின் மேலே உள்ள சிறிய நீர்த்துளி, ஏரி என்பது தாமரை இலையின் கீழே உள்ள பெரிய நீர்த்துளி. இப்படி எழுதுகிறார். இப்படி பல்வேறு விஷயங்களை சுருக்கமாக சொல்ல முடியும் என்பதை பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டார். ஒரு பெரிய படைப்பை எழுதுவது என்பது சுலபம். ஒரு சிறிய படைப்பில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது என்பது மிக கடினம். 1.5 மணி நேரம் பேசுவது என்பது சுலபம், கால் மணி நேரம் பேசுவது என்பது மிக கடினம். எனினும் இந்த கடினமான பணியில் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன் என்பதை சொல்லி, இந்த 25 படைப்பாளிகளையும் மனதார வாழ்த்தி, இவர்களுக்கும் இங்குள்ள மற்ற படைப்பாளிகளுக்கும் என்னுடைய அறிவுரை, நீங்கள் விமர்சனத்தால் துவண்டும் போக வேண்டாம், துள்ளவும் வேண்டாம். உங்களுடைய பாணியில் உங்கள் மனசாட்சிப்படி தொடர்ந்து எழுதி தமிழ் இலக்கியத்தை வளப்படுத்துங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து, இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. ஈரோடு எழுத்தாளர்களுக்கு பரிசளிக்கிற ஒரு தகுதி எனக்கு கொடுக்கப்பட்டிருப்பது என்பது அதுவே ஒரு பெரிய பரிசு. எனவே அதன் பொருட்டாக திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கும், ரயில் நிலையத்தில் வந்து இறங்கியதிலிருந்து இங்கே வந்து நின்று பேசிக்கொண்டிருக்கிற வரை எண்ணற்ற உபசாரங்களோடு என்னிடம் பேசி பழகிய அந்த அன்பர்கள் அனைவருக்கும் கூட என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.